மூணாறில் உரைப்பனியால் உறைந்த பழத்தோட்ட பகுதிகளை காண்பதற்காக சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரிக்கிறது. MUNNAR_KL68_NEWS நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் டிசம்பர் மாதங்களில் கடும் குளிர் நிலவி வருகிறது. இதன் காரணமாக மூணாறில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் குறைந்த வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இதன் தாக்கமாக மூணாறின் பல்வேறு தேயிலை தோட்டங்கள் மற்றும் எஸ்டேட் பகுதிகளில் உறைபனி ஏற்பட்டு பழத்தோட்ட பகுதிகள் முழுவதுமாக உறைந்து காணப்படுகின்றன. குறிப்பாக கோவிலூர், வட்டவடை, செண்டுவாரை, எல்லப்பட்டி, குண்டலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பழத்தோட்டங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் உறைபனி தாக்கத்தால் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டு கண்கொள்ளா காட்சியாக விளங்குகின்றன. அதிகாலை நேரங்களில் செடிகள், புல்வெளிகள் மற்றும் பழமரங்கள் முழுவதும் வெண்மை போர்வை போர்த்தியது போல் காணப்படுவது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இந்த அபூர்வமான இயற்கை காட்சியை காணும் பொருட்டு தமிழகத்திலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மூணாறுக்கு குவிந்து வருகின்றனர். மூணாறு நகர பகுதிகள் மட்டுமின்றி சுற்றியுள்ள அனைத்து சுற்றுலா மையங்களிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. குளிரின் தாக்கம் விவசாயத்திற்கு சவாலாக இருந்தாலும் இயற்கையின் இந்த அழகிய பரிசு சுற்றுலா வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். MUNNAR_KL68_NEWSிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாறின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.